ராஜி, மீனா, கதிர் எல்லாருமே சேர்ந்து போட்டியில் கலந்துட்டுருக்காங்க. போட்டி அங்கே சூப்பராக நடந்துட்டுருக்கு. எல்லாருமே உட்காந்துட்ருக்காங்க. இங்கே பாரு, எல்லாரும் இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கூப்பிடுறாங்க. ஏம்மா என்னை கூப்பிடுற அப்படின்னு சொல்லிட்டு கதிர், பழனி எல்லாருமே சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அங்கே என்னென்ன ப்ரைஸ் இருக்குன்னு பார்த்தீங்களா? அங்கே கிரைண்டர் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் எனக்கு அந்த கிரைண்டர் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. வேணுமா? ஒரு 5000 இருக்கும், காசு கொடுத்து வாங்கிக்கோமா அப்படின்னு கதிர் சொல்கிறாரு. டேய், அது எனக்கு தெரியாதா? நல்லா தெரிஞ்சுக்கோ, எனக்கு இப்போ நீங்கள் ஜெயிக்கணும், ஜெயிச்சு அந்த ப்ரைஸை எனக்கு வாங்கி தரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே எல்லாருமே பார்க்குறாங்க. நாங்களாம் போட்டியில் கலந்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்கிறாங்க. அதெல்லாம் தெரியாது, நடக்கிற எல்லா போட்டியிலுமே நீங்கள் எல்லாருமே கலந்துக்கணும், கலந்துக்கிட்டு எனக்கு அந்த கிரைண்டரை வாங்கி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி போய் உட்கார்றாங்க. அதே மாதிரி ஒரு ஒரு போட்டியாக வைக்கிறாங்க. சூப்பராக எல்லா போட்டியுமே வச்சிட்ருக்காங்க. அங்கே 3 சேரு, எல்லா சேரும் போட்டு எல்லாரையுமே அப்படியே ரவுண்டாக சுற்ற விடுறாங்க. அதில் யார் ஜெயிக்கிறாங்கன்னு பார்த்தா எல்லாருமே அவுட் ஆகிட்டே இருக்காங்க. தங்கமயில் எல்லாருமே, தங்கமயிலோட வீட்டுக்காரர் அவரும் அவுட் ஆகிட்டார். ஐயோ என்னம்மா நீங்களும் அவுட் ஆகிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கேட்டுட்டு இருக்காங்க எல்லாருமே. கடைசியாக பார்த்தா மீனா, ராஜி, கதிர் 3 பேருமே சேர்ந்து அந்த சேர் அப்படியே சுற்றி சுற்றி வராங்க. சுற்றி வரும்போது இங்கே பாரு ராஜி, நீ தான் ஜெயிக்கணும், புரியுதா? வேறு யாரும் ஜெயிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. அதே மாதிரி ராஜி உட்காந்துட்டாங்க. கதிர் வந்து அப்படியே வர வேகத்தில் அப்படியே ராஜி மடி மேலேயே அப்படியே உட்காந்துட்டாரு. எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. பார்க்கும்போது கதிர், ராஜி 2 பேருமே சேர்ந்து அப்படியே ஒருத்தர் ஒருத்தர் அப்படியே ரொம்ப டீப்பாக பார்த்துட்ருக்காங்க. மா என்னம்மா உங்கள் காதல் கதை போதும், தயவு செய்து சுற்றி பாருங்க, எல்லாரும் நம்மளை தான் பார்க்குறாங்க அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. அப்படியே ராஜி சிரிக்கிறாங்க. கதிரும் பயங்கரமாக சிரிக்கிறாரு. சிரிச்சுட்டு அப்படியே அங்கேருந்து போகிறாரு. போயிட்டோன்னே அடுத்த எல்லா போட்டியுமே அதே மாதிரி பண்ணுறாங்க. உரியடி போட்டி வைக்கிறாங்க. உரியடி போட்டியில் மீனாவோட வீட்டுக்காரர் கலந்துக்கிறாரு. அப்படியே வராரு. எல்லாருமே சொல்கிறாங்க, ஆனால் அவரால் அடிக்கவே முடியல. ஆனால் மீனா மட்டும் அங்கேருந்து அப்படியே கத்துறாங்க. இங்கே பாருங்க, அங்கே பாருங்க, இன்னும் ஒரு 2 ஸ்டெப் எடுத்து வச்சிங்கன்னா ரைட்டில் இருக்குது, மேலே நீங்கள் அடிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அவரும் உரியடி அடிக்கிறாரு. அங்கே இருக்க எல்லாமே அப்படியே அந்த இதெல்லாம் கொட்டுது. அப்படியே பயங்கரமாக சந்தோஷப்படுறாரு. வராரு, வந்துட்டு மீனாவை அப்படியே ஹக் பண்ணிக்கிறாரு. அவங்க அம்மாவை போய் ஹக் பண்ணிக்கிறாரு. அப்படியே ஜெயிச்சிட்டம்மா, நான் ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரி சரி எல்லா பொண்ணும் நிறைய போட்டிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்தது லெமன் ஸ்பூன் சொல்கிறாங்க. அதே மாதிரி லெமன் ஸ்பூனில் ஜெயிக்கிறாங்க. இதே மாதிரி எல்லா போட்டியுமே அப்படி வச்சுட்டே இருக்காங்க. பயங்கரமாக சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் அந்த போட்டி நடக்கிற இடத்துல மீனாவோட அம்மா அப்பா 2 பேருமே இருக்காங்க. மீனாவோட அப்பாவுக்கு அப்படியே கோவமாக வருது, பயங்கரமாக அப்படியே கடுப்பாக இருக்குது. இருந்தாலும் அவரால் எழுந்து போக முடியல, அங்கேயே உட்காந்துட்டு இருக்காரு. சூப்பர், எல்லா போட்டியிலையும் நீங்கள் ஜெயிச்சிருக்கீங்க, வெரி குட், சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கவர் சொல்கிறாரு. சரி வாங்க வாங்க, ப்ரைஸ் எல்லாம் வாங்குறதுக்காக வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. அங்கேருந்து கோமதி எல்லாருமே போகிறாங்க. இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு ப்ரைஸ் என்ன தெரியுமா, இந்த கிரைண்டர் உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அதை வாங்கிக்கிறாங்க.
அடுத்தது எல்லா ப்ரைஸும் கொடுக்குறாங்க. ஒரு குத்து விளக்கு கொடுக்குறாங்க, அது கூட உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கொடுக்குறாங்க. வாங்க வாங்க எல்லாரும் சேர்த்து குடும்பத்தோடு வாங்கலாம், வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கூப்பிடுறாங்க. எல்லாருமே வராங்க, வந்துட்டு ப்ரைஸ் வாங்குறாங்க. சூப்பர், உங்கள் குடும்பம் சூப்பர், எல்லா போட்டியிலையும் கலந்து ஜெயிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ரொம்ப ரொம்ப பெருமையாக பேசுகிறாங்க. ஆனால் மீனாவோட அப்பாவுக்கு மட்டும் அப்படியே கடுப்பாக இருக்குது, கோவமாக வருது, என்னதான் நடக்குதுன்னு நீங்கள் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் மீனாவோட அம்மா ரொம்ப சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. மீனா சூப்பர் மீனா, எல்லா போட்டியிலையும் ஜெயிச்சிருக்கீங்க, சூப்பர், அதுவும் ப்ரைஸ்லாம் வாங்கியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. ஆனால் அப்பாவுக்கு மட்டும் பயங்கரமாக கடுப்பாக இருக்குது மீனா, அங்கே பாரு எவ்வளோ கோவமாக உட்காந்துட்ருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம்மா நானும் பார்த்துட்டு தான் இருந்தேன், பாத்தியா என் வீட்டுக்காரர் எப்படி ஜெயிச்சிருக்காரு பாத்தியா, பாப்பா பாப்பா அவர் நீ சொன்னதால தானே மீனா ஜெயிச்சாரு அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. இருந்தாலும் கரெக்டாக அடிச்சிட்டாரு, அப்பா எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. எல்லாருமே சேர்ந்து அந்த ப்ரைஸ் எல்லாமே வாங்குறாங்க. பாண்டியன் பயங்கரமாக சந்தோஷப்படுறாரு, அவ்வளோ சந்தோஷப்படுறாரு. பரவாயில்லையே எல்லா ப்ரைஸும் வாங்கிட்டீங்க, எல்லாத்துலேயுமே ஜெயிச்சிருக்கீங்களே சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு. பாண்டியன் குடும்பம்னா சும்மாவா, மொத்த குடும்பமும் அவங்க ஒத்துமையை விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. பார்த்தீங்களா, ப்ரைஸ் வாங்கும்போது கூட எல்லாருமே ஒன்றா கையை பிடிச்சி வாங்குறாங்க. இது எல்லாத்துக்குமே காரணமே பாண்டியன் தான், அவரோட வளர்ப்பு தான். ரொம்ப நல்லா வளர்த்துருக்காரு பசங்களை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர பெருமையாக பேசுகிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க தங்கமயில். தங்கமயிலோட அம்மா அப்பாவும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, பரவாயில்ல எல்லாத்துலேயுமே ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு வழியாக போட்டி ரொம்ப களை கட்டுச்சு, ரொம்ப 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 நல்லா இருந்தது, என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது, பயங்கர சந்தோஷமாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பார்க்குறாங்க. ராஜி அப்படியே பார்க்குறாங்க, பார்த்துட்டு கதிரை பார்க்குறாங்க, கதிரும் ராஜியை பார்க்குறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து பயங்கரமாக ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ மீனா சொல்கிறாங்க, போதும் போதும் போதும், இங்கே பாருங்கள் ப்ரைஸ் கொடுக்குறாங்க, ப்ரைஸ் வாங்கணும் சரியா, சுற்றி சுற்றி அதையே பார்த்துட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அக்கா சும்மா என்னையக்கா கிண்டல் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. ஒரு வழியாக கிரைண்டர் அத்தை கிட்ட கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு இந்தாங்க அத்தை கிரைண்டர் கேட்டிங்களா, நாங்கள் வாங்கி கொடுத்துட்டோம் அப்படின்னு மீனா கொடுக்குறாங்க. ரொம்ப சந்தோஷம்டி, ரொம்ப சந்தோஷம் பாப்பாப்பா, எனக்கு பிடிச்ச கிரைண்டர் கிடச்சிச்சு. உனக்கு ஒரு தெரியுமா, நம்ம வீட்டில் இருக்க அந்த கிரைண்டர் சரியாகவே மாவு அரைக்கவே மாட்டுது, அதனால தான் நான் இந்த கிரைண்டர் வாங்கணும்னு நினச்சேன். அதே மாதிரி என் பிள்ளைங்க எல்லாருமே சேர்ந்து ஜெயிச்சு எனக்கு கிரைண்டர் வாங்கி கொடுத்துருக்கேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தை நாங்களும் தான் ஜெயிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா ராஜி எல்லாருமே சொல்கிறாங்க. சரிடி சரிடி நீங்களும் தாண்டி ஜெயிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு